சக்திவேல் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். வேலுவோட ரூம்ல சக்தி உட்காந்துட்டு இருக்காங்க. வேலு வந்து சக்திக்காக இன்னைக்கு நமக்கு முதலிரவு, உனக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வைர நெக்லஸ் வந்து கொடுக்குறாங்க. நான் இது மட்டும் இல்லை, இந்த கிஃப்ட் கொடுத்துறதுக்கு எனக்கு முத்தம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வேலு கேட்டதும் உடனே சக்தி வந்து முத்தம் தானே, உன்னை நான் மொத்தமாக கொடுக்க போறேன், முத்தம் கொடுக்க மாட்டேனான்னு சொல்லிட்டு கிட்ட வந்துட்டு என்னடா நினைச்சிட்டு இருக்க, இங்க பாருடா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு காரணம் என் குடும்பத்தை நீ எப்படியெல்லாம் பழி வாங்கினியோ அதை எல்லாத்துக்கும் சேர்த்து உன்னை பழி வாங்குறதுக்காக தான் நான் கொடுக்க போற டார்ச்சர்ல நீ அணுவணுவா ஏண்டா இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு நினைச்சு நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் துடியா துடிக்கணும். இவ என்னுடைய வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வரமாட்டா, இவளுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீயாவே என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்புவ, அந்த மாதிரி நடக்கும் பாருடான்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்றாங்க. உடனே வேலு வந்து சக்தி நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க, நான் வந்து உன்னை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன், என்னுடைய காதல் நான் சொல்ற விதம் வேணும்னா தப்பா இருக்கலாம், ஆனா என்னுடைய காதல் உண்மையானது சக்தி, நீயாவே மனசு மாதிரி வேலு உன்ன மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நீயாவே வந்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வேலு சொல்றாங்க. சக்தி சொல்றது நடக்குமா இல்ல வேலு சொல்றது நடக்குமாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.